காஞ்சிபுரத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
உங்ககிட்ட வந்து அடுத்த பிரச்சாரத்தை மேற்கொள்வார். ஆனா இன்னைக்கு தேதி இருபத்தஞ்சு, பத்தொன்பதாம் தேதி தேர்தல், பதினேழாம் தேதி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணலாம். ஏப்ரல் பத்தொன்பது தேர்தல். அடுத்த இருபத்தி நாலு நாள், இருபத்தி ரெண்டு நாள் இந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த அஞ்சு வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த ரெண்டு வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுக்கு நாங்க பொறுப்பு அப்படின்னு நீங்க போய் மக்களை போய் நேரடியா சந்திச்சு ஏன் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு ஏன் அண்ணன் செல்வம் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணுங்கிற அந்த தேர்தல் பிரச்சாரத்தை நீங்க தான் மேற்கொள்ளணும். பண்ணுவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன். ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை கரெக்டா? தேர்தல் ரிசல்ட் ஜூன் நாலாம் தேதி. ஜூன் மூணாம் தேதி என்ன? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள். நூறாவது பிறந்த நாள் முடிஞ்சு அடியெடுத்து வைக்கிறார். நம்ம அவருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு என்ன? இதை விட டாக்டர் கலைஞருக்கு மிகப்பெரிய பரிசை நம்ம கொடுத்துட முடியுமா? முப்பத்து போன முறை போன முறை முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தெட்டு ஜெயிச்சோம். இந்த முறை அந்த சாதனையை முறியடிச்சு கண்டிப்பா நாற்பது, அதான் தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு நாம யாரை முடிவெடுக்கிறோமோ, நம்ம தலைவர் யாரை கை காட்டுறாரோ, நீங்க தமிழ்நாட்டு மக்கள் நீங்க யாரை விரும்புறீங்களோ, நீங்க யாரை கை காட்டுறீங்களோ அவர் தான் அடுத்த பிரதமரா உட்காரணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நீங்க அத்தனை பேரும் களத்துல இறங்கி இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் அண்ணன் செல்வம் அவர்களை வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்க, உங்களுடைய குரலாக அவர் இருப்பார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
காஞ்சிபுரத்தில் திமுக வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் காட்சிகளை பார்த்தோம். திமுக அரசின் சாதனைகளை பட்டியலிட்டு அவர் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.